يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எங்களை அறியாமல், பாரதூரம் தெரியாமல் நாங்கள் செய்கின்ற ஒரு மிக பெரும் பாவம் எங்களிலே அதிகமானவரிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் சாதாரணமாக செய்து வருகிறோம். ஆனால் அது அல்லாவினாலும் அவனுடைய தூதரினாலும் மிகவும் எச்சரிக்கப்பட்ட விடயம். அந்த எச்சரிக்கையை நாங்கள் புரிந்து கொண்டால் எந்த அளவுக்கு காரமாக அல்லாவிடத்தில் அதற்கான எச்சரிக்கை வந்திருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டால் அது போன்ற காரியத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். ஆனால் அந்த காரியம் பெண்களிடத்திலும் நிறைந்திருக்கிறது, ஆண்களிடத்திலும் நிறைந்திருக்கிறது. வாயிலே அது ஒரு சாதாரண விடயமாக எங்களுடைய முஸ்லிம்களிடத்திலே பரவி இருக்கிறது. குறிப்பாக வியாபாரிகள், அந்த வியாபாரிகளுக்கு அது ஒரு சாதாரண விடயம். வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக அதை பிரயோகிக்கிறார்கள். என்னது? அல்லாவை உலக ஆதாயத்திற்காக பிழையாக யூஸ் பண்ணுவது. அல்லாவை யூஸ் பண்ணுவதென்றால் அல்லாவை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய வருமானத்தை தேடிக்கொள்வது. இது எங்களிடத்தில் எவ்வாறு பரவி இருக்கிறது என்றால், சிறிய சிறிய விடயங்களுக்கெல்லாம் சத்தியம் பண்ணிக்கொள்வோம். அல்லாஹ் மீது ஆணையாக என்று சிம்பிளாக சத்தியம் பண்ணிக்கொள்வார்கள். வியாபாரிகள் சத்தியம் பண்ணுவது வேறு.
நாம் சிலரிடம் நமது கதைகளை எடுத்துச் சொல்கின்ற போது நம்முடைய கதை மற்றவரிடத்தில் எடுபடணும் என்பதற்காக அல்லாஹ் மீது ஆணையாக என்று சிம்பிளாக சொல்லிவிடுவார்கள். அது ஒரு சாரார். இன்னொரு சாரார், தான் ஒரு பிழை செய்து விட்டேன், அதில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, அதிலிருந்து தப்புவதற்காக அல்லாஹ் மீது ஆணையாக என்று அல்லாஹ்வை யூஸ் பண்ணுவது. இவ்வாறு யூஸ் பண்ணுவது என்பது உலகத்திலே அவனுக்கு காசை வர வைக்கும், வருமானத்தை ஈட்டித் தரும். இன்னொரு பக்கம் மறுமையிலே அதன் மூலமாக அவன் நரகவாதியாக ஆகிவிடுகிறான். அதை மிக தெளிவாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார். எவர் ஒருவர் பொய்யான முறையிலே சத்தியம் செய்து ஒருவருடைய நிலத்தின் ஒரு பகுதியை அபகரிக்கிறார், அவர் மஹ்ஷரிலே மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கிற போது அவர் மீது அல்லாஹ் மிக கோபப்பட்டவனாக இருப்பான். அவருக்கு சுவனலோகம் ஹராம். எவ்வளவு ஒரு காரமான செய்தி! இன்று இதனை சர்வசாதாரணமாக நமது சமுதாயத்திலே பார்க்கிறோம். ஆண்களும் தான் பெண்களும் தான். வியாபாரிகள், ஒருவர் மீன் பிசினஸ் செய்கிறார், ஒருவர் மோட்டார் பைகளை பழசை வாங்கி விற்கிறார், இன்னொருவர் ஓடாய் வேலை செய்கிறார். இப்படி எல்லாரும், சும்மா ஒன்று ரெண்டை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். எல்லோரும் அது எந்த தொழில் உள்ளவராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய வருமானத்தை பெறுவதற்காக அல்லாஹ்வை யூஸ் பண்றாங்க. அதற்காக பொய்யை சொல்லி மற்றவரை நம்ப வைக்கிறார்கள். அதனால் சர்வ வல்லமை பொருந்திய பரிசுத்தமானவனான எந்த உலகத்தின் வஸ்துவுக்கும் சமமாகாத அவனுடைய படைப்பினங்கள் தான் இந்த கண்ணுக்கு தென்படக்கூடிய அனைத்தும். இந்த அனைத்து படைப்புகளையும் அவன் ஆகு என்று படைக்கக்கூடியவன். அந்த ஒரு வார்த்தையில் படைக்கின்ற அந்த அல்லாவை இந்த அவனுடைய படைப்பினங்களில் ஒன்றுதான் இந்த காசி பணம். ஒரு 1000 ரூபாய் காசு, ஒரு 1000 ரூபாய் காசுக்காக, ஒரு 200 ரூபாய் காசுக்காக சத்தியம் பண்ணுவது. காலையில கரவலையில பட்ட மீன் அல்லாஹ் மீதானையாக என்கிறான். அவனுக்கு அதில் ஒரு 200 ரூபாய் ஆதாயம் கிடைக்கும். ஒரு 200 ரூபாய் ஆதாயத்திற்காக அவன் அல்லாஹ்வை கேவலப்படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய மகத்துவம் விளங்கி இருந்தால், அவன் எவ்வளவு புனிதமானவன் என்பதை தெரிந்திருந்தால், இந்த 200 ரூபாய்க்காக அந்த அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்த மாட்டான். இப்ப அவனிடத்துல அல்லாஹ் பெருசா, அந்த 200 ரூபாய் பெருசா, எது பெருசாக தெரிந்து? அல்லாஹ்வுடைய சங்கை அவனுக்கு பெருசா தெரியல, அவனுடைய புனிதத்துவம் அவனுக்கு பெருசா தெரியல, அவனுடைய பிரமாண்டம் அவனுக்கு பெருசா தெரியல, 200 ரூபாய் காசு பெருசா தெரியுது. அதனால் அவன் அல்லாஹ்வை இந்த 200 ரூபாயுடைய கேவலமான நிலைக்கு சிறுமைப்படுத்தியதால் மறுமை நாளையில் அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா? சூரத்து ஆல இம்ரானிலே 77வது வசனம் நினைக்கிறேன். அல்லாஹ் மிக பெரும் எச்சரிக்கையை கூறுகிறார். அந்த வசனத்தை ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுகிறார்கள். ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையுடைய சந்தர்ப்பம். அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு சொல்லுகிறேன். இரண்டு சஹாபாக்கள், ஒருவருடைய பெயர் இம்ரவுல் கைஸ், மற்றவர் ஹலரமௌத்தை சேர்ந்தவர். யமனில் உள்ள பகுதி ஹலரமௌத், ஹலரம். இவர்களுக்கிடையில் ஒரு நிலத்தில் பிரச்சனை. ஒருவர் சொல்றார் இது இந்த துண்டு என்று, மற்றவர் சொல்றார் இது என்று. ரெண்டு பேரில் ஒருவர் தவறு விட்டவர் தான். சஹாபாக்களை பொறுத்தவரை பொய்யர் என்று நாம் சொல்லக்கூடாது. அந்த காலத்தில் இப்போது இருக்கிற மாதிரி நிலங்களுக்கு நாம் போடுகின்ற இந்த உறுதி, இந்த மாதிரி அளவு எல்லைகள் எல்லாம் இல்லை. ஒரு குத்து மதிப்புக்கு அவர்கள் எல்லை போட்டிருப்பார்கள். அந்த எல்லை அழிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அதனால் பக்கத்தில் உள்ளவர் இது என்ற என்று அவர் கூறுகிறார். இது இவ்வாறு தான் நாம் புரிய வேண்டும்.
இப்ப இந்த நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த பிரச்சனை போகிறது. என்ற நிலம் ரெண்டு பேரும் சொல்கிறார், இந்த பகுதி எங்களுக்கு. இவர்களை ஒருத்தருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹலரமோத்தை சேர்ந்தவருக்கு, நீங்கள் உங்களுடையது என்று வாதிட்டால் அதற்கு சாக்கியத்தை கொண்டு வாருங்கள். அது இஸ்லாத்திலே உள்ள ஒரு சட்டம். சாக்கியத்தை கொண்டு வாருங்கள். அவருக்கு சாக்கியம் இல்லை. இது என்றுதான் என்கிறதுக்கு சாக்கியம் இல்லை. மற்றவரிடம் சொன்னார்கள், நீ சத்தியம் பண்ணிக்கோ. அப்ப அந்த ஹலரமோத்தை சேர்ந்த அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, அவரை சத்தியம் பண்ண சொல்றேன், அவர் சத்தியம் பண்ணினார் என்றால் என்ற நிலம் வல்லாஹி அவருக்கே வைத்து என்றதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை அங்கே முன்னிலைப்படுத்தி அந்த வசனத்தை ஓதுகிறார்கள். அந்த வசனம்தான் அந்த சஹாபாக்களிலே வேலை செய்கிறது. மிக காரமான ஒரு எச்சரிக்கை. முஸ்லிம் அல்லாதவர்கள் அல்ல, முஸ்லிம்கள் விடயத்தில் இந்த வசனம் ஓதி காண்பிக்கப்படுகிறது. வளவு பிரச்சனை, ஒரு வளவு பிரச்சனை இப்ப கோர்ட்ல நிக்குது. அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு இந்த வசனம் போதும். என்ன வசனம்? எவர்கள் அல்லாஹ்வினுடைய ஒப்பந்தம், அல்லாஹ்விடத்தில் செய்கின்ற ஒப்பந்தம், அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தி செய்கின்ற ஒப்பந்தம், மேலும் அவர்களுடைய சத்தியங்களை கொண்டு அற்பமான சொற்பமான இந்த உலக ஆதாயத்தை வாங்கிக் கொள்கிறார்களோ, பொய் சத்தியம் பண்ணி ஆதாயம் அடைகிறார்களோ, உலாஇக லா ஹலாக லஹும் ஃபில் ஆகிரா, அவர்களுக்கு மறுமையில் எந்த விதமான நலவுமே கிடையாது, எந்த நலவுக்குரிய பங்குமே கிடையாது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் மறுமையில் அவர்களோடு பேச மாட்டான்.
எத்தனையோ அடியார்கள் பாவத்தோடு வருவார்கள். அந்த அடியார்கள் மீது கருணை கொண்டு, நீ இப்படி செய்திருந்தாய், இப்படி செய்திருந்தாய், நான் உன்னுடைய இந்த பாவத்தை மன்னித்து விட்டேன், இதற்காக மன்னித்து விட்டேன் என்று சுவனலோகம் அனுப்புவான் அல்லவா? அல்லாஹ் அந்த மாதிரி பேசவும் மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களின் பக்கம் அவன் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அல்லாஹ்வுடைய கருணை கொண்டு கண் கொண்டு அவன் பார்க்க மாட்டான். அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான் என்றால் அவருக்கு எந்த நலவும் கிடைக்க மாட்டான் என்றால், அல்லாஹ் அவனோடு பேசவும் மாட்டான் என்றால், மறுமையில் அவனுக்குரிய தண்டனை என்ன? உலாயிக் வலஹும் அதாபுன் அலீம், மிக நோவினையான தண்டனை அதுதான் அவர்களுக்கு தகுதியானது. என்ன செய்த குற்றம்? பொய் சத்தியம் பண்ணி ஒரு நிலத்துண்டை எடுப்பது, ஒருவருடைய ஏதேனும் பொருளை எடுப்பது, வியாபாரத்திலே தனக்கு ஆதாயத்திற்காக அல்லாஹ்வை யூஸ் பண்ணுவது, இதனுடைய யதார்த்தம் என்ன? அல்லாஹ் அவனுடைய புனிதம், அவனுடைய மகிமை, அவனுடைய பரிசுத்தம், அவனுடைய பிரமாண்டம், அப்படி கொண்ட அல்லாஹ்வை அதற்கு எதையும் ஈக்குவலாக்க முடியாது, ஒப்பிட்டு கதைக்க முடியாது. அற்பமான இந்த சொத்துக்காக அவனை யூஸ் பண்றீர்கள். உங்களுக்கு அல்லாஹ்வை விட இந்த அற்ப பொருள்கள் பெருசாக தெரிஞ்சது. இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியிடம் அவர்களுக்கு முன்னால் ஓதிய போது, சில சகோதரர்கள் செவரில் சாஞ்சிக்கு காலை நீட்டி போட்டிருக்கேன், இது அழகல்ல, பள்ளிவாசலிலே தவிந்து கொள்ளுங்கள். என்ன நடக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசனத்தை ஓதிய போது உடனடியாக அந்த இம்ருல் கைஸ் என்கிற சஹாபி ரசூலுல்லாஹ்விடம் என்ன கேட்டார் தெரியுமா? இந்த மாதிரி இருக்கணும் நான் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இதை அவருக்கு விட்டு கொடுக்கிறேன் சத்தியம் பண்ணாம, எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார். சொர்க்கம். அதனால் நான் அல்லாஹ்வுக்காக அதை மொத்தமாக விட்டு விட்டேன் என்று அவரை என்று அந்த பிரச்சனை எனக்கு சொர்க்கம் விட்டுட்டேன் என்றார்.
இதுதான் மூமின்களிடம் இருக்க வேண்டியது. நாங்கள் மூமினாக இருந்தால் நாளாந்தம் இந்த பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. நாளாந்தம் நாங்கள் செய்கின்றோம். அதிலும் குறிப்பாக கள்ள உறுதி முடிக்கிறது. கள்ள உறுதி முடிக்கிறவருக்கு மட்டும் பாவம் இல்லை. சில லோயர்மார் கள்ள உறுதிதான் என்று தெரிஞ்சும் இவ்வளவு எங்களுக்கு தெரிவே ஆண்டு பேசி அவர்கள் பொய் என்று தெரிஞ்சு அந்த பொய்க்காக வாதிடுகிறார்கள். எங்கே? கோர்ட்டிலே. ஒரு பொய்யான கேஸ் என்று தெரிஞ்சு அதற்கு பொய்ச்சாட்சி சொல்ல வருகிறவர் நீதிமன்றத்திற்கு வந்து அங்கேயும் என்ன நடக்கிறது? சாட்சி சொல்வதற்கு முன்னால் நான் சொல்லுவதெல்லாம் உண்மை என்று அவர் சத்தியம் பண்ணுகின்றார். அந்த பொய்ச்சாட்சியத்துக்கு அவருக்கு எவ்வளவு கிடைக்கும்? சிலருக்கு 500 ரூபாய் தான் கிடைக்கும், சிலருக்கு 5000 கிடைக்கும். அந்த கேஸில் எவ்வளவுக்கு வருமானம் வருமோ அதுக்கேற்ப சாட்சிக்கும் காசு கிடைக்கும். காசு கிடைக்கும், அதே நேரம் நரகலோகமும் கிடைக்கும். யாராருக்கு கிடைக்கும்? சாட்சி சொன்னவர் பொய் என்று தெரிஞ்சும் அவருக்காக வழக்காடினாரே அந்த லோயர்ஸ்மார், அவர்களோடு அதை அபகரிக்கின்றவர். இவர்கள் ஒட்டுமொத்த பூமியை தங்களுடைய சொத்தாக எடுத்தாலும் நரகம் என்று அவர்களுக்கு தீர்மானிக்கப்பட்டு விட்டதென்றால் இதை போன்று இன்னொரு பூமி நிறைய சொத்து இருந்தாலும் கொடுத்துவிட்டு அந்த நரகத்தின் தண்டனையிலிருந்து தப்ப முயற்சிப்பார்கள். அது அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் கிடையாது. அங்கே லோயரும் இல்லை, பொய் சாட்சியமும் இல்லை. சாட்சி எல்லாம் என்ன? அவன் அவனுடைய உறுப்புதான். ஃபதஷ்ஹது அலைஹிம், அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். எந்த காணியை நோக்கி அவர் நடந்தாரோ அந்த காணி சாட்சி. எந்த நாரின மீனை உண்மை என்று சொல்லி தெரிய, மீனை பற்றி தெரியாதவர்கள் நிறைய பேர் இந்த காலத்தில் கல்யாணம் முடிக்கிறவர்கள் இருக்கிறார்களே, எல்லாரும் கம்ப்யூட்டர்ல பிறக்கிற பிள்ளைகள், பிறந்ததிலிருந்து கம்ப்யூட்டர் தான் தெரியும். கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருவார்கள். அவருக்கு மீன் வாங்க தெரியாது. வாப்பா பழைய வாப்பாமார் வாங்கின மீன் தான் அவர்களுக்கு தெரியும். பொஞ்சாதி மீன் வாங்கிருச்சுன்னா அந்த பிள்ளைக்கும் தெரியாது. இந்த காலத்து பிள்ளைகள் பிளேண்டி வைக்க தெரியாதான் பிள்ளைகள் உருவாகுது. அது அப்ப இவர் போய் இந்த மீனில ஒரு கிலோ தாங்கண்டா, புது மீன் எடுத்துக்கு போங்கோ ஒன்று செல்வார். பிள்ளைண்டா நாளைக்கு நம்மளை சந்திக்கதான் போவேன் அதுக்கங்கால இல்லை எனக்கு தெரியாது, நான் தானே சொல்ல நல்லா மீதானே, அவர் அல்லாவையும் போட்டுக் கொள்வார். அட பாவி, பொய் சொல்லதே பாவம். நீ அல்லாவை யூஸ் பண்றாயோ 200 ரூபாக்காக அங்க எடுத்துக்கு போனா அவரை பொஞ்சாதிக்கு நாரணமீன் தெரியாம இருக்கலாம். ஐநூட்டு ஒரு உம்மா இருப்பல்லவா, அவன் மீனை பாப்பா ஹரவா போ அனும்பா. உன்ட மாப்பிள்ளைக்கு மீனும் வாங்க தெரியா, ஒன்றும் வாங்க தெரியா, அது வேறு விடயம். நாரின பேரை கொடுத்திருக்கான். எப்படியோ ஒரு நாளைக்கு ஒரு 1000 மூட்டிலையாவது திட்டுழும். அந்த மாதிரி தான் நமது சமுதாயத்தில் இருக்கிறது. மீன் மட்டுமா, விற்கப்படக்கூடிய அதிகமான பொருள்கள் பொய் சொல்லி விற்பது, பொய் லேபலை வைத்து விற்பது எல்லாமே பொய் மூலமாக வருகிறது பாவம். அதில் சத்தியத்தை மிக்ஸ் பண்ணினால், அல்லாவை யூஸ் பண்ணினால், அல்லாவை அவன் சிறுமைப்படுத்தி விட்டான் அல்லவா? அற்ப பொருளுக்காக அல்லாவை அவன் கேவலப்படுத்துகிறான் அல்லவா? அல்லாவுடைய புனிதம் என்ன? அவனை எந்த வார்த்தையால் நாங்கள் துதிப்போமோ அந்த வார்த்தையை இன்னொருவருக்கு யூஸ் பண்ண முடியாது. குத்தூஸ் மகா பரிசுத்தமானவன், மஜீத் மிகவும் கீர்த்திக்குரியவன், மிக உயர்வானவன். எந்த நல்ல வார்த்தைகளோ அந்த வார்த்தைகள் எல்லாம் அவனுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கக்கூடிய அளவில் அவன் அதை கொண்டு சிறப்பான பெயர்களை வைத்துள்ளான். இந்த அற்பமான பொருள்கள் ஈ இறக்கைக்கும் அல்லாஹ்விடத்தில் சமனில்லை. ஈ இறக்கை நமக்கு சமனா? ஒருவர் ஒரு மூட ஈட இறக வச்சிருக்கார், ஒரு 10 ரூபா காசை எடுத்து தந்துட்டு இதை எடுத்துக்கு போங்கண்டா, எடுத்துக்கு போகுமா? ஒரு மூடை, ஒரு லொரி. அல்லாஹ்விடத்தில் எந்த பெருமதியும் இல்லாதது இந்த அற்பமான உலகம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, சத்தியம் அதனை நீங்கள் நிர்பந்தமான நிலையில் உங்களை உங்களுடைய நண்பன் உண்மையாக அல்ல உங்களுடைய சகோதரன் நீங்கள் உண்மையை கூறி நம்பவில்லை என்றால் அவருக்கு அந்த நம்பிக்கை ஏற்படுவதற்காக நீங்கள் சத்தியத்தை பாவிப்பது வேறு. அவ்வாறு இல்லாமல் உனக்கு தகுதி இல்லாத ஒன்றை, உனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நீ பெறுவதற்காக சத்தியம் பண்ணினாலோ நீ ஒரு பிழையை செய்துவிட்டு அந்த பிழையில் இருந்து தப்புவதற்காக பொய் சத்தியம் பண்ணினாலோ, அல்லது சாதாரணமாக கதைக்கிற போது மற்றவர் நமது கதையை நம்ப வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வை யூஸ் பண்ணி சிலர் ஜோக்கே பண்ணுவார்கள். நாம் கதைக்கிற ஜோக் எடுபடும் என்பதற்காக, நேரம் போறதற்காக அல்லாஹ்வை அங்கே யூஸ் பண்ணுவது அது மாபெரிய பாவம், மிக பெரும் பாவம். தயவு செய்து சத்தியங்களை பண்ணாதீர்கள். நிர்பந்தம் தேவை வருகிறது, கட்டாயம் சத்தியம் பண்ணத்தான் வேணும் என்றால் சத்தியம் பண்ணிக்கொள்ளலாம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அவனுக்கு பயந்து நடக்க நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.